அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். பிரம்மரிஷி பிதாமக பத்ரிஜிக்கு வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொண்டு குளோபல் புத்தா மெடிடேஷன் டீம் சார்பாக எல்லாருக்கும் வணக்கத்தையும் நன்றியும் கூறிக்கொள்கிறேன். இன்று நான் பேசப்போகும் டாபிக் வந்து எண்ணத்தின் ஆற்றல். கடந்த ரெண்டு வாரமும் எண்ணத்தை பத்தி சொல்லிட்டு வரேன். எனக்கான புரிதல், நான் எப்படி அந்த எண்ணத்தை என்னோட லைஃப்லையும் நான் அப்ளை பண்ணிட்டு நான் சேஞ்ச் ஆயிட்டு வரேன் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். இன்னைக்கு அந்த எண்ணம் அப்படிங்கிறது ஆத்மாவோட உணவு. நம்ம நல்ல எண்ணங்களை போட போட நம்ம ஆத்மா வந்து அது மலர்ச்சி ஆகுது உள்ள. அது நம் நம்ம எண்ணங்களற்ற நிலைக்கு போறோம். தியானமும் நமக்கு உதவுது. தியானம் பண்ணும்போது நல்ல ஒரு டீப் மெடிடேஷன்ல எண்ணம் இல்லாம ஆயிடுறோம். எண்ணம் இல்லாம ஆகி நமக்குள்ள ஒரு புத்துணர்ச்சி தருது. அதே மாதிரி நல்ல எண்ணங்கள் எண்ணும் போதும் கூட நமக்கு அவ்வளோ மகிழ்ச்சியா ரொம்ப மனசும் சரி, நம்ம முகத்திலேயே அது காட்டி கொடுத்துரும். நம்ம பேசுற பேச்சு, நம்ம பழகுற விதம் எல்லாமே மாற்றம் அடைஞ்சிட்டு வருது. நான் இதை கொஞ்சம் கொஞ்சமா உணர்ந்துட்டு வரேன். இப்ப எண்ணங்கள் அப்படின்னா வாழ்வு அப்படிங்கிறது எண்ணத்தை தீர்மானிக்கல, எண்ணம் தான் வாழ்க்கைய தீர்மானிக்குது. நம்ம எந்த மாதிரி ஹையர் தாட்ஸ், நல்ல பாசிட்டிவான தாட்ஸ் வச்சிருக்கிறோமோ அதுதான் நம்மளை தீர்மானிக்குது. நம்ம எப்படிப்பட்ட ஆளு மத்தவங்களுக்கு அதான் காமிச்சு கொடுக்குது. நம்ம சின்ன குழந்தையில இருந்தே அந்த தாட் தாட் பேட்டர்ன் நமக்குள்ள போட்டது, அந்த அந்த ப்ராசஸ் உள்ள நமக்கு இருக்குது. எந்த எல்லாரையும் பார்த்து பார்த்து பழகி நம்ம கருமைய பதிவு, அதுக்கப்புறம் நம்மளோட பிலீஃப்ஸ், இந்த மாதிரி பார்த்து பழகிருப்போம். நம்ம அம்மா அப்பா சுற்றத்தார்ட்ட அவங்க எந்த மாதிரி பிலீஃப் வச்சிருக்காங்களோ அதெல்லாமே தான் என்னமா வந்து நம்ம செயலா நடக்கிறோம். அங்க நமக்கு ஒரு நாலேஜ் வந்துருது. இப்ப ஆன்மீகத்துக்கு வந்த பிறகு நம்ம எந்த மாதிரி இருக்கணும், ஏற்கனவே பழையது இப்ப வரைக்கும் எப்படி இருந்தாலும் இனிமே நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது அந்த அந்த பிலீஃப் சிஸ்டம் நம்ம மாத்திரம். ஃபர்ஸ்ட் வந்து நிறைய பேர் ஏதாவது நம்மள சொல்லியிருக்கலாம். நம்ம சும்மா இருக்கும் போதெல்லாம் அந்த நினைவு தான் வரும். அவங்க நான் என்ன சொல்லிட்டாங்க, இப்படி சொல்லிட்டாங்க. எப்பெல்லாம் நம்ம ஓய்வு கொடுக்குறோமோ நம்ம உடலுக்கு எண்ணங்கள் சும்மா இருக்காது, மனம் எண்ணங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். நம்ம என்ன சிந்தனை பண்றோம் அப்படிங்கிறது கவலையை தான் முதல்ல அது கொண்டு வரும். ஹாப்பினஸ்ஸ நினைக்க மாட்டோம். அது நெகட்டிவாவே, அது லைஃப் ஃபுல்லா நெகட்டிவா தான் நினைச்சு நினைச்சு அது கவலைப்படணும் அப்படிங்கிறதையே அந்த பேட்டர்னா எல்லா மனிதருக்குள்ளும் ஆஹ் வந்துட்டு அது கர்மாவா ஆக்கி வச்சிருக்கு. அப்ப ஆஹ் நம்ம சும்மா இருக்கும்போது அவங்க இப்படி என்ன சொல்லிட்டாங்க, ஒரு இருபது வருஷம் முன்னாடி சொன்னது கூட உள்ள ஞாபகம் வச்சுக்கிட்டு அவங்க இப்படி என்ன பேசிட்டாங்க, இப்படி பேசியிருக்கலாமா, அது எப்படி பேசலாம் அப்படின்னு சும்மா இருக்கும்போது நினைச்சிட்டே இருக்கும்.
அதுக்கு நம்ம ஆன்சர் கொடுக்காம இருக்க போய் தான் அந்த மனசு பேசிட்டே இருக்கு. ஒரு குழந்தை ஒரு பொம்மையை வச்சிருக்காங்க அப்படின்னா அதை புடுங்கினா அழுகும். வேற ஒரு பொம்மையை கொடுத்துட்டு அந்த பொம்மையை வாங்கினா இப்ப அமைதியா இருக்கும். அது மாதிரிதான் மனசு. நம்ம எண்ணத்தை இன்னொரு எண்ணத்தை போட்டாதான் மனசு அமைதியாகும். அதுவும் எந்த மாதிரி எண்ணம் திரும்பி திரும்பி நமக்கும் நம்ம சுத்தி உள்ளவங்களுக்கும் அது கஷ்டத்தை தருதா, நம்ம எண்ணத்தின் மூலம் யாரோ நம்மள ஏதோ சொல்லிட்டாங்கன்னாலும் அவங்களுக்கும் தான் அந்த கஷ்டத்தை இது நம்ம எண்ணி எண்ணி மனதுக்கும் அழுத்தத்தை கொடுக்குறோம். அது எண்ணி எண்ணி வலுவிழந்து போயிருது மனசும். அவங்களுக்கும் ஒரு பேட் இது பாஸ் ஆயிட்டே இருக்கு. அது எண்ணம் வந்து ஒரு அலையா போய்கிட்டே இருக்கு. ஆஹ் அது வேதாத்ரி மகரிஷி சொல்லுவாங்க, மனசுல வந்து நம்ம வந்து யாரையோ பழி வாங்கணும் அப்படின்னு நினைப்போம். ஆனா பழி வாங்க மாட்டோம், உள்ள இருக்கும். அதெல்லாம் சேர்ந்து எத்தனையோ இது தீர்க்கப்படாத கோபங்கள் வந்து ஆஹ் போய் அலை வடிவமா போய் பிரபஞ்சத்துல இருந்துக்குருமா. எப்ப வந்து அது தாக்குதுன்னா ஒரு இடத்துல ரொம்ப அந்த நல்லா இல்லாத தன்மை தீயதே நடந்துட்டே இருக்கும்போது அந்த இடத்துல போய் அந்த ஆற்றல் வந்து அந்த தீ ஆற்றல் அவங்களை இது பண்ணிருது. ஒரு பூகம்பம் இந்த மாதிரி உண்டு பண்ணுது, நோயை உற்பத்தி பண்ணி விட்டுருது, நிறைய ஆக்சிடென்ட் நடக்குது, இந்த மாதிரி இருக்குது. நிறைய எண்பது பெர்சன்டேஜ் நல்ல இது இருந்தாலும், நல்ல எண்ணங்கள் பிரபஞ்சத்துல போய் பதிஞ்சு இருந்தாலும் இருபது பெர்சன்டேஜ் தான் தீயோட இது வந்து ஆஹ் எப்படின்னா உம் அவன் வந்து அவனோட எண்ணத்துக்குள்ள என்ன தீ எண்ணங்கள் வச்சிருந்தானா அது போய் அங்க பதிவாயிருது. சின்ன புள்ளி தான் மனசுங்கிறது, அதுல உருவாகிற எண்ணம் உற்பத்தி ஆகிற இடம் ஒரு சின்ன புள்ளி தான். ஆனா அது அஹ் செயல்படுற விதம் வந்து இந்த அகண்டாகாரம் ஃபுல்லா போய் பதிவாகுது. நம்ம செல்ஸ் எல்லாம் கூட உள்ள பதிவாகுது. நம்ம ஐம்புலன்கள் மூலம் அது வெளிப்படுத்துறோம். அதனால நம்ம போடுற இன்புட்ஸ் எப்படி இருக்கணும்னா நல்லதையே நினைக்கணும், நல்லதே செய்யணும். எல்லாருக்குமே அது ஒரு சபதமா நம்ம ஏ ஏத்து வச்சுக்கணும். உள்ள மனசுல ஏத்தி நான் இப்படிதான் இருப்பேன், யார் எப்படி இருந்தாலும் நான் நல்லவளா தான் நடந்துக்கிருவேன், நல்லவனா தான் நடந்துக்குவேன் அப்படின்னு ஒவ்வொருத்தங்களும் நம்ம ஆன்மாக்கு தான் அது. நம்ம ஹாப்பியா இருக்கிறதுக்காக எப்பயுமே ஒரு செகண்ட் கூட அந்த ஹாப்பினஸ் விட்டு விடாம இருக்கிறதுக்கு நம்ம தான் நம்ம அதை போட்டு போட்டு அப்பப்ப அந்த மந்திரம் சொல்ற மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கணும்னா யார் எப்படி நடந்தாலும் நான் நல்லா தான் நடப்பேன், ஏன்னா என்னோட பிலீஃப் நல்லதா இருக்கு, என்னோட தாட் நல்லா இருக்கு, நான் ஒரு சக்தி உள்ளவளா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்ம எண்ணத்தை நல்ல இதா மாத்தும் போது நம்ம அந்த நேரத்துல கஷ்டம் ஒரு துக்கம் நினைக்கும் போது இப்படி சொல்ல சொல்ல நம்ம மாறிக்கிட்டே இருக்கிறோம். அப்ப ஒரு ஹாப்பினஸ் இருக்குது, நல்ல சுறுசுறுப்பாவும் ஒரு ஹெல்த்தியாவும் அந்த இது இருக்குது. சுத்தி உள்ளவங்களுக்கும் நம்ம மூலம் அந்த வைப்ரேஷன் பரவுது, அவங்களும் ஹாப்பியா இருக்காங்க.
அந்த தாட்ஸ் நல்லா இருக்கும்போது நம்ம உள்ள உள்ள அந்த நோய்கள் இருந்தா கூட குணமாகுது. நோய் எதனால வருதுன்னா எண்ணத்தினாலதான் வருது. மத்தவங்க சொன்னது எல்லாமே போட்டு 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 அழுத்தி அழுத்தி வச்சுதான் அது நோயா உருவாகுது. நம்ம அவ்வளோ ஆஹ் அந்த அன்பு தன்மை வந்துருது. நல்ல எண்ணங்கள் போடும்போது யார் மேலேயும் எந்த கோபமும் வரல. அந்த அன்பு தன்மை தான் நம்ம உள்வாங்குறோம் ஃபுல்லாவேவும். எப்படி இருந்தாலும் அந்த இது சிந்தனைய நம்ம ஏத்தி வச்சுக்கணும். நான் இப்படிதான் நடப்பேன், நல்லது மட்டுமே தான் என்னையால திங்க் பண்ண முடியும், வேற எந்த தாட்ஸும் எனக்கு வராது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தாட் வந்தாலும் கட் பண்ணிடணும் நம்ம. இல்ல இது எனக்கான தாட் கிடையாது. நம்ம இப்படி நினைக்க நினைக்க அது நம்ம குடும்பத்துக்கும் பிளெஸ்ஸிங்ஸ் ஆகுது. நம்ம பிள்ளைங்களும் அதை பார்த்து வளரும் போது அவங்களும் அந்த பேட்டர்ன் நம்ம ஏற்கனவே அவங்களுக்கும் போட்டு வச்சிருக்கோம் நம்ம எண்ணங்களை, அவங்க பேட்டர்னும் மாறுது. அந்த பிலீஃப் சிஸ்டம் வந்து திரும்பி அவங்களும் மாத்திக்கிறாங்க நம்மளை பார்த்து பார்த்து இப்படி இருக்கணும் போல அப்படின்ட்டு. அது குழந்தையில இருந்து நம்ம ப நம்மளை பார்த்து வளரும் போது பசுமரத்தாணி மாதிரி அவங்களுக்கு பதிஞ்சிருது. அதனாலதான் சின்ன குழந்தைங்களுக்கு ஸ்கூல்ல வந்து ஆத்திச்சூடி, திருக்குறள் இந்த மாதிரி எல்லாம் மனப்பாட பாட்டா கொடுத்து அதை அவங்க சொல்லி போதிக்கிறாங்க. அந்த இது அறம் செய்ய விரும்புனா நல்லதே செய்ய வேண்டும் அப்படின்னு இந்த மாதிரி அவங்க ஒவ்வொன்றும் அந்த இது பாடங்கள்ல சொல்லி தரும்போது உள்ள பதிஞ்சு அந்த நல்ல தன்மைய, நல்ல சிந்தனைகளை, நல்ல எண்ணங்களை வளர்க்குறாங்க. நம்ம கெட்ட எண்ணம் இருக்கும்போது அது மத்தவங்களையும் கஷ்டப்படுத்துது. ஒருத்தங்க இப்படி பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறோம். அப்ப எந்த மாதிரி அந்த பிலீஃப் சிஸ்டமை நம்ம மாத்துறதுக்கு எப்படி இது பண்ணணும், தயார்படுத்தணும் மனசை அப்படின்னா, நான் வந்து எனக்கு இது புரிஞ்சு போச்சு, இந்த ஞானத்தை கத்துக்க வந்துட்டேன் அப்படின்னு நம்ம மனசுக்கு சொல்லணும். அவங்க நீ நம்ம ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி எண்ணங்கள் இருக்காது. ட்வின்ஸா பிறந்தா கூட அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் ஒரே எண்ணங்கள் இருக்காது. வேற வேற மாதிரி தான் அவங்களோட பிலீஃப் சிஸ்டம் கூட இருக்கும். ஏற்கனவே பல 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 ஜென்மங்கள் எடுத்துட்டு வந்த அந்த தாட்ஸும் உள்ள இருக்கும், கருமையத்துல பதிஞ்சுதான் இருக்கும். அவங்கவுங்க எண்ணம் எப்படி இருக்குதோ அது போலதான் அவங்க நடக்க முடியும். அதை மாத்தணும் அப்படின்னா நம்ம சொல்லணும் மனசுக்கு. அப்பதான் அது அமைதியாகி அது ஏத்துக்கிட்டு திரும்பி அந்த துக்கத்துக்குள்ள துக்கமான சிந்தனைகள், தீய சிந்தனைகளுக்கு அது போகாது. அப்ப அதுக்கு என்ன சொல்லணும் நம்ம, உன்னோட பிலீஃப் சிஸ்டம் வேற, நீ நினைக்கிறது அவங்க நினைக்க மாட்டாங்க, நீ வந்து பாசிட்டிவாவே நினைக்கிற, அவங்க போட்ட இன்புட் வேற, உள்ள போய் நம்ம பார்க்க முடியாது. நான் என்ன இன்புட் உள்ள எடுத்துக்கிட்டேனோ அது யாராலையும் பார்க்க முடியாது. வெளியே வர்றதுதான் நம்ம பார்க்க முடியுது. அது அவங்க பிஹேவியரா வெளிப்படுத்துறாங்க.
அவங்க பிஹேவியரை நீ உனக்குள்ள உள்ள அந்த பிஹேவியரை மாத்தக்கூடாது. அவங்க இப்படி பண்றாங்கன்னா அதையே நினைச்சு அதே மாதிரி பேசினா நம்மளும் அப்படியே தான் இருப்போம் அப் அப்படிங்கிறதுக்காக நீ நல்ல எண்ணங்களை தான் விதைச்சிருக்க, அந்த இது நல்லதுதான் மத்தவங்களுக்கும் பரப்பணும் அப்படின்னு அந்த பிலீஃப் சிஸ்டத்துக்கு நம்ம உள்ள உள்ள அந்த ஆன்மாக்கு, ஆன்மா ஏற்கனவே தூய்மையா தான் இருக்கும். நம்ம எண்ணங்கள் போட்டு போட்டு மேல்மனம் எடுத்து எடுத்து கொடுக்குது. அவங்க பண்ணது இப்ப அவங்க போறாங்கன்னாலும் மத்தவங்க அவங்கள பத்தி பேசினாலும் டக்குன்னு அந்த சிந்தனை தான் நமக்குள்ள வருது. இப்படி பேசிட்டாங்க இப்படி பேசிட்டாங்க, அவங்களுக்குள்ள ஒரு குரோதத்தை வச்சிருக்கோம். இந்த ஆறு குணங்கள் நமக்கு என்னென்ன தீய குணங்கள் இருக்கோ அதெல்லாம் மேல எழுந்துட்டு அடுத்தடுத்து வருது. இதெல்லாம் தேவையில்லாதது, அது நோய் தான் உண்டு பண்ணுது, நமக்கும் கர்மாவை தான் தருது அப்படின்னு எண்ணும் போது அது அங்க ஸ்டாப் ஆயிருது. அந்த எண்ணங்கள் வந்து வராம ஸ்டாப் ஆயிருது. நமக்கும் அவங்க மேல ஒரு அன்பு தான் மேலோங்குது. நம்ம நமக்கு தெரிஞ்சு போச்சு, அவங்களுக்கு தெரியல. இப்போ ஒருத்தங்க நினைப்பாங்க கோபத்தாலதான் வேலை வாங்க முடியும் ஒருத்தங்களை அப்படின்னு, ஒருத்தங்க அன்பாலதான் வேலை வாங்க முடியும் அப்படிம்பாங்க. இவங்க பிலீஃப் சிஸ்டம் வேற, அவங்களோட பிலீஃப் சிஸ்டம் வேற. அது அவங்க இப்ப கோபத்தால வேலை வாங்கினவங்கன்னா நாள் ஃபுல்லா கோவப்பட்டுட்டே தான் இருக்க முடியும். அன்பா உள்ளவங்கள்ட்ட அவங்க வேலை பண்ணாட்டியும் ஆஹ் அவங்க எதிர் வேலை பண்றவங்க வந்து இவங்க அன்பா தானே இருக்காங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு பண்ணாட்டியும், ஆனா அந்த அன்புனால அந்த வேலைய சரிவரதான் செய்வாங்க. கோபத்துக்கு வந்து பயந்துதான் அங்க வேலை நடக்குது தவிர இவங்களோட வேலை இன்னும் நல்ல தன்மையோட நடக்கும். அதுக்கப்புறம் புரிஞ்சுக்கிருவாங்க. நம் அவங்கள அவங்கள பார்த்துட்டு நம்ம எண்ணத்தை நம்ம மாத்தக்கூடாது. அவங்க இந்த மாதிரி நடக்கும்போது அவங்கள்ட்ட வேலை பார்க்கறாங்க, நம்மள்ட்ட பார்க்கலையே அப்படின்னு நம்ம அவங்க பிலீஃப் சிஸ்டத்தை நமக்கு கொண்டு வந்துடக்கூடாது. நம்ம அதை நல்லா ஆழமா பதிச்சுக்கிறணும். நான் இப்படிதான், நான் இந்த மாதிரி தன்மையில தான் இருந்துட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லி பதிச்சுக்கணும். இப்ப நம்ம எண்ணங்கள் மாத்துறது கூட ஒரு டெக்னிக் எப்படின்னா, தண்ணி குடிக்கும் போது கூட அந்த தண்ணியில இந்த பிரபஞ்ச சக்தி, நல்ல சக்தி ஃபுல்லா இதுல இருக்கு, அந்த பரமாத்மாவோட சக்தி இந்த தண்ணிக்குள்ள உள்ள எல்லா அணுக்களையும் அது பரவி இருக்கு, அது என் உடம்புக்குள்ள போகுது, நல்ல எண்ணங்களை உற்பத்தி ஆகுது ஆக்குது, நான் நல்ல தெய்வீக தன்மையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு முறை அந்த தண்ணி குடிக்கும் போதும் நம்ம நினைக்கும் போது அது நம்ம உடல் உள்ள செல்கள் எல்லாம் பரவி ஒவ்வொரு முறையும் சாப்பிடும் போது கூட அப்படி நம்ம நினைச்சுக்கலாம். அந்த எண்ணத்தை மாத்தணும் அப்படிங்கும்போது நம்ம சொல்ல சொல்ல இந்த எண்ணத்திலேயே தான் இருக்கும் தவிர வேற சிந்தனை வரல. சாப்பிடும்போது அதுக்கப்புறம் நம்ம தண்ணி குடிக்கும் போது அக்கா அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது எல்லா நேரமுமே எண்ணங்கள் நல்ல எண்ணங்களா தான் இருக்குது.
அதுக்கப்புறம் ஒரு லட்சியம்னு ஒண்ணு வாழ்க்கையில வச்சிருக்கோம்னா அந்த லட்சியத்தை நோக்கி பயணிக்கும் போது அதுக்கு உண்டான உயர்ந்த லட்சியங்களுக்கு உண்டான எண்ணங்கள் நம்ம ஃபுல்லா, இது விவேகானந்தர் சொன்னதுதான், ஃபுல்லா நம்ம உடலுக்கு ஃபுல்லா எங்க நம்ம மூளையில பதிவாகும் அந்த லட்சியங்கிறது நம்ம பதிக்கிறோம், அது எண்ணங்களை உருவாக்குது. அதை பத்தின சிந்தனை தான், வேற எந்த எண்ணங்களும் நமக்கு தேவையில்லை. ஒரு லட்சியத்தை நோக்கி போகும்போது அதை அடையிறதுக்கு நம்ம மூளை, மனம், எண்ணம், செயல், சொல் எல்லாமே அது பத்தினதா இருக்கும்போது அதே மாதிரிதான் நம்ம உள்ள உள்ள அணுக்கள் எல்லாமே அதுக்கேத்த மாதிரி வேலை செஞ்சு நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டை கொடுக்கும். அந்த லட்சியத்துல வெற்றி அடைய நம்ம செய்யும். எப்பயுமே உயர்வான எண்ணங்களுக்கு என்னையால செய்ய முடியாது அப்படிங்கிற அந்த சிந்தனைக்கே வந்துடக்கூடாது. எல்லாராலையும் முடியும், எல்லாருக்குள்ளயுமே அந்த ஆன்மா இருந்துதான் வழி நடத்துது. நம்ம எப்படி இருக்கோம் அப்படிங்கிறதான் அது கவனிச்சுக்கிட்டே இருக்கு. நம்ம எதை நினைக்கிறோமோ அது போலவே ஆ ஆகிடுறோம். அதனால நல்ல எண்ணங்களை தான் நம்ம உற்பத்தி பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப நம்ம ஆழ்மனது வந்து காலையில பதினஞ்சு எந்திரிச்சோடனே ஒரு பதினஞ்சு நிமிஷம் விழிப்பு நிலையில இருக்குமா. நைட்டு உறங்க போகும்போதும் பதினஞ்சு நிமிஷம் அந்த டீப் ஸ்லீப் வரும்போது அந்த பதினஞ்சு நிமிஷம் ஆழ்மனம் அந்த விழிப்பு நிலையில இருக்கு. அப்ப நம்ம என்ன சொல்லிக்கிறணும்னா, ஆஹ் நல்ல புக்கை எடுத்து படிக்கணும், இல்ல நல்ல விஷயங்களை பார்க்கணும், ஆஹ் அதுக்கப்புறம் நல்லதை பேசணும், இல்ல நம்ம ஏதாவது நல்ல விஷயங்களை யோசிக்கணும். அந்த எண்ணங்கள்ல அது அது என்ன ஆகுதுன்னா பதிஞ்சிருது உள்ள. அதுக்கப்புறம் நம்ம டீப் ஸ்லீப்க்கு போயிடுறோம். போனவுடனே அதுக்குண்டான ப்ராசஸ் தான் தூக்கத்திலையும் இருக்குது நமக்கு. காலையில எந்திரிக்கும் போதும் அதே மாதிரி நம்ம தியானம் பண்றதோ புக்ஸ் படிக்கிறதோ நல்ல விஷயங்களையே தான். அந்த பதினஞ்சு நிமிஷத்துக்கு வேற எந்த சிந்தனையும் வேண்டாம். எது நமக்கு தேவையோ அதுக்குண்டான சிந்தனைகளை மட்டும் ஒரு அஃபர்மேஷன் மாதிரி நம்ம சொல்லிக்கிட்டு இருந்தோம்னா அது உள்ள போய் பதிஞ்சிருது. ஏற்கனவே நம்ம நம்ம மேல வச்சிருக்கிற அந்த தப்பான பிலீஃப் எல்லாமே அழிஞ்சிருது, இது போய் பதிவாயிருது. இப்படி ஒரு மாசம் நம்ம ஒரு ட்ரைனிங் மாதிரி பண்ணிட்டே வந்தா அது நமக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்குது. நல்லா நம்மளால உற்சாகமா செயல்பட முடியுது. எண்ணமற்ற நிலை கூட நம்மளால போக முடியுது. எண்ணம் இல்லாம இருக்குது. அப்படியேவும் என்ன எண்ணணுமோ அது மட்டும்தான் வருது. நம்ம வேற சிந்தனை பண்ணா கூட அது வரமாட்டிக்கு. என்ன எண்ணமற்ற நிலையில இப்ப எனக்கு எனக்கு கூட அந்த இது எண்ணமற்ற நிலை, எது எண்ணணுமோ அது மட்டும்தான் வருது. சில நேரங்கள்ல வருது, ஆனா முந்தி மாதிரி எண்ணங்கள் அப்படிங்கிறது கிடையாது. நிறைய எண்ணங்கள் வரும். ஒரு கவலையான சூழ்நிலை, அது ஏதாவது நினைச்சிட்டு அதெல்லாம் மாறி போச்சு. இப்ப நிறைய நல்ல அந்த தத்துவார்த்தமான விஷயங்கள் தான் இப்படி இருக்கணும். உள்ள இருந்து கூட எனக்கு அது வழி நடத்துது. நம்ம எண்ணும் போதே இது தேவையற்ற எண்ணம் அப்படிங்கிற மாதிரி மனசு அதை சொல்ல ஆரம்பிச்சிருது. அதுக்கு நம்ம டெய்லி தற்சோதனை கூட பண்ணிக்கிறணும். கா நைட்டு தூங்கும்போது நாம என்ன பண்ணேன், ஒரு ஒரு அஞ்சு மணி ஆறு மணி இருக்கும்போது நைட்டு நம்ம இந்த மாதிரி யோசிக்கும் போது இப்ப நம்ம நிறைய தீமையான விஷயங்கள் பண்ணியிருப்போம், தீமையான எண்ணங்கள் எண்ணிருப்போம். அந்த எண்ணங்கள் வந்து தூக்கம் வரவிடாம பண்ணிரும். அதுக்கு ஒரு ஏழு எட்டு மணி இருக்கும்போதே நம்ம யோசிக்கணும், இன்னைக்கு ஃபுல்லா நாள் ஃபுல்லா எந்த மாதிரி நான் நடந்துக்கிட்டேன், நல்ல எண்ணங்கள் என்னன்னா எத்தனை எண்ணங்கள் வந்தது, அதுல எத்தனை எண்ணங்கள் நல்லது, சுத்தி உள்ளவங்களுக்கு அது நன்மை கொடுத்ததா, நான் பேசின வார்த்தைகள் எப்படி இருந்தது, இப்படி ஒவ்வொரு நாளும் நம்ம அதுல தப்பே பண்ணாலும் அது கில்ட்டியா ஃபீல் பண்ணாம நம்ம எழுதி வச்சு எழுதி வச்சு அதை மாத்திக்க கத்துக்கணும். நம்ம இன்னைக்கு இப்படி இருந்தது, சரி இதை விட இன்னமும் நல்லா நடக்கலாம், சூப்பரா வரலாம் நம்ம அப்படின்னு நம்ம இது பண்ணும்போது அந்த ஆத்மாவும் நம்ம கூட சேர்ந்து அந்த ஆத்மாவோட ஒன்றி விடுறோம். நம்ம வந்து மத்தவங்க யாரையுமே திங்க் பண்ணல, உள்ள அந்த ஆத்மாவும் நானும் ஒண்ணு அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபீலிங் வந்துருது நமக்கே. ஒரு சந்தோஷமான அந்த மலர்ச்சி நமக்கு உள்ள அவ்வளோ ஹாப்பியா அந்த ஃபீலிங் இருக்கு, அந்த மைண்ட்ஃபுல்னஸ் வருது நமக்கு ஒவ்வொரு நாளும். இந்த இது இதுவும் நம்ம கொஞ்ச நாள் செஞ்சுட்டே வரும்போது அந்த பேட்டர்னை நம்மளோட தாட் பேட்டர்னை மாத்திர முடியும். எண்ணங்களே இல்லாம எப்படி இருக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு கதை. அது வந்து ஒரு புத்தர்கிட்ட வந்து ஒரு பெரிய பணக்காரர், அவர் போய் துறவியா சேரணும்ட்டு போய் சேர்ந்திருக்காங்க. அங்க அந்த மடத்துல வந்து துறவியானவங்க மறுநாளையில இருந்தே அந்த மடத்துக்கான தர்மத்தை ஃபாலோ பண்ணணும். யாசகம் பெற்றுதான் வெளியிடங்கள்ல போய் யாசகம் பெற்றுதான் சாப்பாடு உணவெல்லாம் சாப்பிட்டுக்கிறணும். ஆனா இவங்க பெரிய பணக்காரரு, அவருக்கு கொஞ்சம் தயக்கமா இருக்கு. எப்படி நம்ம இந்த ஊர்ல பெரிய மனுஷனா இருந்தோம், எல்லாரும் மரியாதை பண்ற மாதிரி இருந்தோம், இப்ப யாசகம் கேட்க போனா எப்படி இருக்கும் அப்படின்னு அவருக்குள்ளேயே அந்த எண்ணம். புத்தர் வந்து அதை புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சுட்டு இன்னைக்கு அவங்கள்ட்ட சொல்றாங்க, அவங்கள அனுப்புறாங்க. இங்க வந்து பெண் துறவிகளும் இருக்காங்க, அது சின்ன சின்ன வீடு கட்டிட்டு அங்கிட்டு அந்த சைடு இருக்காங்க. அங்க போய் ஒரு துறவி, பெண் துறவி பெயர் சொல்லிட்டு அங்க போய் நீங்க சாப்பிடுங்க, உங்களுக்கு எப்ப மனசு சரியா இருக்குதோ, வெளிய சாப்பிட முடியும் அப்படிங்கிற அந்த எண்ணம் வருதோ அப்ப நீங்க மாத்திக்கலாம், அது வரைக்கும் அங்கேயே சாப்பிடுங்கன்னோடனே இவங்களும் ஹாப்பி ஆயிடுறாங்க. சரி நம்ம அங்க போய்க்கலாம் அப்படின்ட்டு அது போற வழியில எல்லாம் நினைச்சிட்டே போறாங்க இவங்க. ஆஹ் எந்த மாதிரி உணவு கிடைக்கும், நம்ம அரண்மனையில ஆஹ் நல்லா சாப்பிட்டோம், நம்ம மாளிகையில நல்ல உணவெல்லாம் கிடைச்சது, நல்லா சாப்பிட்டோம், விதவிதமான உணவெல்லாம் இருந்தது.
இது இங்க நம்ம எதுவுமே பண்ண போறதில்ல.
அந்த துறவி வந்து சாப்பாடு துறவி வந்து அந்த சாப்பாடு என்ன கொடுக்காங்களோ அதுதான் அன்னைக்கு நம்ம சாப்பிட முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் நினைச்சிட்டே யோசனையில போறாங்க. அந்த வீடும் வந்துருச்சு. அவங்க வரவேற்கிறாங்க இவங்கள, வாங்க உள்ள வாங்க சொல்லிட்டு சாப்பாடு வைக்கிறாங்க. அந்த தட்டுல இவங்க உட்காரும் போது அந்த இலைய அஹ் எடுத்துட்டு சாப்பிடும்போது அந்த தட்டு நிறைய அவங்க என்ன நினைச்சாங்களோ, எந்த மாதிரி உணவு அரண்மனையில சாப்பிடுவேன்னு நினைச்சாங்களோ அந்த சாப்பாடு எல்லாமே இருக்கு. இவங்களுக்கு ஆச்சரியமா போயிடுச்சு, எப்படி இப்படி நம்ம மனசுக்குள்ள நினைச்சது அப்படி இருக்கு, சரி எதேச்சையா நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் இருந்துக்கிறாங்க. அங்கன்னா நம்ம அங்க மாளிகையில நல்லா தூங்கிட்டு இருப்போம், இப்ப சாப்பிட்டுட்டு ஒரு நல்ல தூக்கம் போட்டிருக்கோம் அப்படிங்கிறாங்க. அந்த பெண் துறவி இவங்கள்ட்ட கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு போங்க அப்படின்னு ஒரு பெட்டை காமிக்கிறாங்க. போய் படுத்திருக்காங்க. எப்படி இதையும் அவங்க இது பண்ணாங்க அப்படின்னு யோசிக்கிறாங்க. சரி எதேச்சையா சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஓய்வு எடுக்கட்டும்னு நினைக்கிறாங்க போல அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அப்ப அவங்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்கும்போது நினைக்கிறாங்க, ஆஹ் இனிமே நமக்கு எதுவுமே இல்லை, ஒரு சொத்தும் எதுவுமே இல்லை, திறந்துட்டு வந்துட்டோம், அந்த வானம் தான் நமக்கு தரை தான், வேற என்ன இருக்குது, மேல அண்ணாந்து பார்த்தா வானத்தை பார்த்துக்கணும், கீழே தரையில படுத்துக்கிறணும் அப்படிங்கும்போது அவங்களோட எண்ணத்தை புரிஞ்சுக்கிட்டவுடனே இந்த உம் பெண் துறவி வந்து வர்றாங்க. வந்துட்டு நீங்க இப்படி எல்லாம் நினைக்க வேண்டாம், புத்தரு கிட்ட வந்தவுடனே இந்த மடத்துக்கு வந்தவுடனே தரையில படுத்தாலும் சுகமான நித்திரை கிடைக்கும், ஆஹ் நமக்கு வந்து யாசகம் பெற்று சாப்பிட்டா கூட அது அமிர்தமா இருக்கும் அப்படிங்கிறாங்க. இவங்களுக்கு பயமாயிடுச்சு, என்னடா நம்ம ந- சொல்ல நினைக்கிறதெல்லாம் அவங்க சொல்றாங்களேன்ட்டு அந்த பெண் துறவிட்ட நீங்க என்ன ஒரு மந்திரவாதியா, எப்படி நான் பேசுறதெல்லாம் நீங்க சொல் நான் நினைக்கிறதெல்லாம் நீங்க சொல்ல முடியுது அப்படிங்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அப்படியெல்லாம் இல்ல, நான் நிறைய வருஷமா தியானம் பண்ணிட்டு இருக்கேன், ஆஹ் அந்த எண்ணங்கள் இல்லாம போயிருச்சு, என்னோட எண்ணங்கள்ங்கிறது எதுவுமே உற்பத்தி ஆகல உள்ள, மத்தவங்க என்ன நினைக்கிறாங்களோ அத அந்த சிந்தனை எனக்குள்ள வந்துருது அப்படிங்கிறாங்க. இத கேட்டவுடனே இவர் எந்திரிச்சு ஓடிடுறாரு. நம்ம வேற வேற சிந்தனை நினைச்சா இது வேற தப்பா போயிரும், நம்ம போலாம் அப்படின்ட்டு அந்த இடத்த விட்டுட்டு போயிடுறாங்க. அப்ப புத்தர்கிட்ட போய் காலை விழுந்து கும்பிட்டு, இனிமே அங்க என்னை அனு அங்க அனுப்பாதீங்க, அவங்க வேற வெறும் ஒரு பெண் துறவி, ஆஹ் அவங்க துறவியா இருந்தாலும் கூட நான் என்றதெல்லாம் அவங்க தப்பா நினைக்காட்டியும் எனக்கு அது சிக்கலை உண்டாக்கிரும், அதனால நான் அங்க போக மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இல்ல புத்தர் சொல்றாங்க, இல்ல நீ அங்கதான் போகணும், உனக்குன்னு ஒரு இது த ஒரு இந்த த நல்ல தன்மை வரும் வரை போ, அந்த எண்ணங்கள் அற்ற நிலை வரும் வரை நீ போ அப்படின்னு அவங்களுக்கு ஒரு இதா வைக்கிறாங்க, அவங்களுக்கு டெஸ்ட் மாதிரி. அவங்களும் சரின்ட்டு சொல்லிட்டாங்களே புத்தர், நம்ம ஒண்ணும் பண்ண முடியாதுன்ட்டு இவங்களும் போறாங்க. அங்க போகும்போதே அந்த வழி நடுக எந்த எண்ணங்களும் வந்துடக்கூடாது, அவங்க கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்ட்டு அந்த எண்ணங்களே இல்லாத நிலைக்கு ஆஹ் எண்ணங்கள் ஆராய்ச்சி பண்ணிட்டே போறாங்க, ஆய்வு பண்றாங்க. இப்படி நினைக்க கூடாது, அப்படி நினைக்க கூடாது, நல்லது நினைக்கணும் அப்படின்ட்டு போ போறாங்க. அவங்க படி ஏறும்போதே படி ஏறும்போதும் கவனம், எல்லாத்துலயுமே கவனம், நடக்கும்போது அந்த நடையில கவனம், அப்படி அந்த கவனம் ஃபுல்லா அவங்க செய்யற நடக்கிறதுல அவங்க எல்லாமே எப்படி போயிருச்சு, எண்ணங்கள் அப்படிங்கிறதே வராம போயிருச்சு அவங்களுக்கு.
அங்க போயிட்டவுடனே அவங்களும் அந்த பெண் துறவியும் அவங்கள பார்த்து முகமலர்ச்சி அடைகிறாங்க. ஆஹ் உங்களுக்கு எண்ணம் இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் சாப்பிட்டு அந்த இடத்துல அந்த எண்ணம் இல்லாத தன்மைக்கு வந்துடுறாங்க. ஏன்னா அது விழிப்பு நிலை. விழிப்பு நிலையில அதுக்கு முன்னாடி வரைக்கும் எண்ணங்கள் வச்சுட்டே இருந்தாங்க. இவங்க நம்மள கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம என்ன நினைச்சாலும் கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு நினைக்கும் போது அந்த எண்ணம் இல்லாம போயிட்டாங்க. ஏன்னா விழிப்பு அந்த எண்ணங்கள்ல அவங்க கண்டுபிடிச்சிருவாங்களே, நம்ம நல்ல எண்ணம் தானே எண்ணணும் அப்படின்னு நினைக்க நினைக்க அவங்களுக்கு எண்ணம் இல்லாம போயிருச்சு. அந்த மாதிரி நம்மளும் எண்ணம் இல்லாம போறதுக்கு மத்தவங்க எதுவும் மத்தவங்களுக்கு தெரியாது, நம்ம என்ன வேணா உள்ள நினைக்கலாம், மத்தவங்களுக்கு தெரியாது அப்படிங்கும் போதுதான் எது வேணா நினைக்கிறோம். இப்ப அவங்களுக்கு மத்தவங்களுக்கு நம்மளோட எண்ணம் தெரியுது, அவங்களும் உணர்றாங்க அப்படிங்கும்போது நம்ம அந்த தன்மைக்கு நம்மளை எடுத்துட்டு வந்துக்கணும். நம்மளாவே அந்த சிந்தனையை கொண்டு வரணும். நம்ம எண்ணம் அவங்களுக்கும் நான் பிரதிபலிக்குதான், ஆனா என்ன நினைச்சாங்கங்கிறது அவங்களுக்கும் தெரியாது. ஆனா நிஜமாவே அவங்களுக்கும் அந்த எண்ணம் தெரிஞ்சிரும் அப்படிங்கிற சிந்தனையில நம்மளும் அந்த விழிப்போட பழக பழக எண்ணங்கள் அற்ற நிலைக்கு போயிடறான். நல்லதே தான் நம்மளாலையும் நினைக்க முடியும் அப்படின்ட்டு இந்த கதை மூலம் நமக்கு சொல்றாங்க. எண்ணங்கள் தான் ஒருத்தங்களை மேன்மைப்படுத்த முடியும், நல்ல உயர்ந்த நிலைக்கும் கொண்டு போக முடியும். எண்ணம் தான் மூலம், எல்லாத்துக்குமே மூலம் எண்ணம் தான். அதனாலதான் தியானம் பண்ண சொல்லி எண்ணங்களற்ற தன்மைக்கு வர சொல்லி உயர்வானதா நம்ம இருக்கணும் அப்படிங்கிறாங்க. நம்ம எண்ணங்களை மாத்தும் போதே அது தன்னால எல்லாமே எல்லா இதுலயும் நம்ம ரிலீஃப் ஆக முடியும். என்னென்ன பழைய கர்மங்களோ அது ஃபுல்லாவே போயிரும். நம்ம நிறைய ஜென்மங்கள் கூட எடுக்க வேண்டாம், ஒரு ஜென்மத்திலேயே நம்ம அந்த எண்ணங்களை சரி பண்ண பண்ண நமக்குள்ள அந்த அஹ் தன்மைய அடைஞ்சிருவோம். எண்ணமே இருக்காது. அதான் நம்ம பேசும்போது மத்தவங்கள பேசும்போது கூட நம்ம யோசிச்சு பேசணும். தப்பான ஒரு வார்த்தை கூட அவங்கள பேசிடக்கூடாது அப்படின்னு அந்த தன்மையும் நம்ம ஒவ்வொன்னா எண்ணங்கள்ல ஆராய்ச்சி பண்ணி பண்ணி கொண்டு வரும்போது சரியானதை தான் பேச முடியும், சரியாதான் நடக்க முடியும். நம்ம எண்ணங்கள் சரியா இருக்கும்போது அது தெய்வீக எண்ணங்களா மாறுது. அந்த அது வந்து தெய்வீக எண்ணங்களா இருக்கும்போது நம்ம குணங்களும் தெய்வீகமா மாறுது. அத பா பா பாக்குறவங்க அந்த மாதிரி உறவுகள் தான் தெய்வீகமான உறவுகள் நம்மள்ட்ட வந்து ஆஹ் பழகுறாங்க. அவங்கள்ட்ட இருந்தும் நல்ல எண்ணங்கள் தான் வருது. திரும்பி அந்த எண்ணங்கள் எல்லாம் சரியானதா இருக்கும்போது நம்ம உயர்வான வாழ்க்கைய வாழ முடியுது. எண்ணங்கள் தான் எல்லாத்துக்குமே காரணம். எண்ணத்தை எண்ணி எண்ணி நம்ம அந்த எண்ணம் சரியா கரெக்டான ஆய்வு பண்ணி பண்ணி அதை எதை எடுத்துக்கணும் எதை எடுத்துக்க கூடாதுன்னு அதுக்குள்ளேயே போய் போய் நம்ம ஆராய்ச்சி பண்ணி ப பழக பழக அந்த எண்ணங்கள் எல்லாம் ஆஹ் சரியாயிருது. நல்ல எண்ணங்கள் மட்டும்தான் பேச முடியுது, நல்ல வார்த்தைகள் தான் நம்மள்ட்ட இருந்தும் வருது. உள்ள என்ன என் இன்புட் கொடுக்குறோமோ அதுதான் நம்ம பிஹேவியரா நம்மளோட பர்சனாலிட்டியா மாறுது. அதனால எண்ணங்கள்ல அதிக கவனம் செலுத்துவோம். அந்த எண்ணத்துக்கான ஆற்றல் ரொம்ப மிகுதியா இருக்கு. அதனால எண்ணங்களை கவனம் செலுத்தினாலே நம்ம வாழ்க்கை முறையை மாத்த முடியும். நம்ம மேன்மையானவர்களா ஆரோக்கியமாவும் நம்ம சமுதாயத்தையும் நம்ம எல்லாத்துலயுமே நம்மளால மத்தவங்களுக்கும் பிளெஸ்ஸிங்ஸா அது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்னைக்கு இந்த டாபிக்கை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் மாஸ்டர்ஸ்.